ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருந்த பால் கறக்கிற வீடியோ வந்தாச்சு. மாடு வந்து அம்மாவோட மாடு கண்ணுக்குட்டி போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாடில் வந்து பால் கறக்க போகிறேன். சீம்பால் தான் வந்து கறக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு பால் கறந்து, கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் 4 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம மாடை சேல் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பால் கறக்க போகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு கறக்க போகிறது எனக்கே வந்து கொஞ்சம் ஆவலாக தான் இருக்குது. அதனால் வந்து கறக்கலான்னு சொல்லி மாடெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கட்டியாச்சு. ஃபஸ்ட்டு நான் மடியை கழுவிக்கிறேன். கண்ணுக்குட்டி பால் சப்புறதுக்கு முன்னாடி நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஒரு டைம் மடியை கழுப்பேன். ஏன்னா இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மண்ணு தரையாக தான் இருக்குமா, அதனால் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டே நான் மடியை ஒரு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து கண்ணுக்குட்டியை வந்து கழுவேன். கண்ணுக்குட்டி சரியான சேட்டை. கண்ணுக்குட்டி பேர் வந்து தாரான்னு வச்சுருக்கோம். ஆனால் இது வந்து கடா கண்ணுக்குட்டி தான். ஆனால் என் பொண்ணு வந்து தாரான்னு பேர் வச்சிருக்கா. அதனால வந்து கண்ணுக்குட்டி கழட்டி விட்டாச்சு. இதை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். இது வந்து அம்மாவோட மாடு தான். நம்ம வந்து இன்னும் மாடு வாங்கல. அப்புறம் மாடு வந்து பார்த்தோம். நேற்று ஒரு மாடு பார்த்தேன் நான். 4 லிட்டரு கறக்கிற மாடு வந்து 50,000 சொல்கிறாங்க. ரேட் வந்து ஓவர் தான் நினைக்கிறேன். எங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே. அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஆனால் மாடு வந்து நல்லா இருக்கு. ஆனால் 4 லிட்டரு கறக்கும் 50,000ன்றாங்க. அது வந்து ரேட் ஓகேவான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் கண்ணுக்குட்டியை கழட்டி விட்டாச்சு. கண்ணுக்குட்டிக்கு வந்து சீம்பால் வந்து கண்ணுக்குட்டிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மொத்தத்தையும் கொடுத்தோன்னா கண்ணுக்குட்டிக்கு வந்து கழிச்சல் வந்துடும். அதனால வந்து நம்ம வந்து ஒரு அரை கறந்துடணும். அதாவது ஒரு பாதி வந்து நம்ம கறந்து எடுத்துக்கணும், பாதி வந்து கண்ணுக்குட்டிக்கு விட்டுடலாம். இந்த கண்ணுக்குட்டி வந்து காலையில பாலே கறக்கிறது இல்லை, காலையில ஃபுல்லா குடிக்குது. அதனால நான் வந்து ஈவினிங் தான் கறக்குறேன். ஈவினிங் அதனால வந்து கறந்துடலாமேன்னு சொல்லி கறந்துட்டேன். அப்படியே வந்து 3 காம்பு தான் கறந்தேன். ஒன்று வந்து ஃபுல்லாவே கண்ணுக்குட்டிக்கு விட்டாச்சு. எங்க அம்மா வந்து கண்ணுக்குட்டிக்கெல்லாம் நிறைய பால் விடணும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து காலையில ஃபுல்லாவே பால் கறக்காம அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ ஈவினிங் தான் வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் கறந்து கொஞ்சமா விட போறேன். கொஞ்சமா இல்ல, ஒரு காம்பு அதுவே போதும் அதுக்கு. இப்போ வந்து மாடு நல்லா சொரப்பு விட்டுருச்சா. இப்போ ஒரு டைம் வந்து நம்ம கையெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்படியே வந்து பால் கறக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எண்ணெய்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மாடு வந்து காம்பு செம்ம சாஃப்டா இருக்கு. அதனால வந்து நான் எண்ணெய் எதுவுமே போடல. எண்ணெய் வேணும்னா நமக்கு ஈஸியா இல்லைன்னா எண்ணெய் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து எண்ணெய் போடலை, அப்படிதான் கறக்க. இது வந்து சீம்பால் தான். பால் வந்து இன்னும் தெளியலை. அதனால வந்து சீம்பால் தான் நான் கறக்க போறேன். அப்படியே ஒரிஜினல் சவுண்டு கேளுங்க.
ஐயோ, அவுத்துருச்சு.
பால் கறக்கலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா கண்ணுக்குட்டி அந்த கயிறுல இருந்து உருவிட்டு அப்படியே வந்துடுச்சு. சரி அதை பிடிச்சி ஒரு பக்கம் கட்டுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. கடா கண்ணுக்குலாம் எப்பவுமே வந்து ரொம்ப சேட்டையா இருக்கும். அதுவும் இது சொல்லவே வேணாம், ரொம்ப சேட்டையா இருக்கு. அப்படியே அதை எடுத்து போய் கட்டிட்டு திரும்ப வந்து கறக்க ஸ்டார்ட் பண்ணி.
ஊர்ல இருக்கு.
தாரா.
பால் தெரியுதாவா?
ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட வீடியோ வந்து பால் கறக்கிற வீடியோ. அக்கா எப்போ பால் கறக்கிற வீடியோ போடுவீங்க, எப்போ மாடு வாங்குவீங்கன்னு சொல்லி நிறைய தம்பிகள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி. நான் கண்டிப்பாக வந்து நல்லா, அதாவது மாடு எனக்கு வந்து எப்படின்னா ஒரு 6லேருந்து 7 லிட்டரு கறக்கிற மாதிரி மாடு வேணும். எங்கள் சரௌண்டிங்கில் வந்து அந்த மாதிரி கிடைக்கல. மேக்ஸிமமே வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், 4 லிட்டரு தான் எங்கள் ஊர் பக்கம்லாம் கறக்கும். அதுவே 50,000 ரூபாய் சொல்கிறாங்க. எப்படின்னு சரியாக தெரியல. உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா, ஏதாவது ஒரு 6 லிட்டரு மாடு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு வழியாக பால் எல்லாமே கறந்து முடிச்சிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு பால் கறந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து சீம்பால் தானே, அதனால வந்து கொஞ்சமாக கறந்துட்டு மிச்ச பால் வந்து கண்ணுக்குட்டிக்கு விட்டாச்சு. கண்ணுக்குட்டி நல்லா குடிச்சாதான் கண்ணுக்குட்டி சீக்கிரமாக நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுக்குன்னு நிறையவும் விட்டுறக்கூடாது, கழிச்சல் வந்துடுன்னு சொன்னல. அதனால வந்து முக்கால்வாசி கறந்துட்டு கொஞ்சம் வந்து விட்டாச்சு. காலையில் பாலே கறக்கிறது கிடையாது, கண்ணுக்குட்டிக்கு அப்படியே விட்டுடுறாங்க. ஈவினிங் மட்டும் சரி நம்ம சீம்பால் காய்ச்சலான்னு சொல்லி கறந்து எடுத்துட்டு வந்தாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நான் எப்படி பால் கறக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் வந்து பால் கறக்கிறதுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்க. அது வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி சாதுவான மாடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸியாக வரும். ஃபர்ஸ்ட் கஷ்டமாக இருக்கும், கை வலிக்கும் பயங்கரமாக. ஆனால் அதுக்கப்புறம் கறக்க கறக்க வந்து பழகி போயிடும். எந்த ஒரு வேலையுமே நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அதே தான் பால் கறக்கதும். ஃபர்ஸ்ட் நம்ம அந்த காம்பை பிடிச்சி வலிச்சு கறக்கும் போதே ரொம்ப கை பெயினாக இருக்கும். அதுக்கப்புறம் பழகிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சர்வசாதாரணமாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளேயே பால் கறந்துடும். எக்ஸ்பீரியன்ஸான ஆள்லாம் ரொம்ப சீக்கிரமாக கறந்துருவாங்க. நம்மளாம் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே கறந்து முடிச்சிடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காம Gramiya suttru suzhal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.